தொடர்ந்து மற்றொரு உடனுக்குடன் செய்தியை பார்த்து வருகிறோம். நெல்லை டவுன் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் திருக்கோவிலில் பங்குனி தேர் திருவிழா கோலாகலமாக துவங்கியிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். நெல்லை டவுன் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் திருக்கோவிலில் பங்குனி தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. பக்தர்கள் சுவாமியை தரிசனம் செய்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். பங்குனி தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். உடனுக்குடன் செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு நெல்லையில் இருந்து செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், இந்த தேர் திருவிழா குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக மாலதி, நெல்லை மாவட்டத்தில் டவுன் மைய பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவில் மூலவராக அருள்மிகு கரியமாணிக்க பெருமாள் மற்றும் தாயாராக ஸ்ரீ சௌந்தரவள்ளி அம்பாளும் ஸ்ரீ கோதை வள்ளி ஆகியோர் அருள்பாலித்துக் கொண்டு வருகிறார்கள். ராஜராஜ சோழ மன்னனுக்கு கரியமாணிக்கம் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. அவர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவிலாகும். இது ஆகம முறைப்படி பல்வேறு பூஜைகளும் நடைபெற்று வருகின்றன. இங்கு மூலவர் ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் கருட மண்டபத்தில் எழுந்தருள் நிகழ்வும் உள்ளது. குறிப்பாக மூன்று நிலையில் பெருமாள் இங்கு அருள்பாலித்துக் கொண்டு இருக்கிறார். இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்தவையாக உள்ளது. அதிலும் தேர் திருவிழா மிக கோலாகலமாக விமர்சையாக இன்று காலை நடைபெற்றது. கடந்த 25ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய இந்த திருவிழா என்பது தினமும் பெருமாளுக்கு பல்வேறு பூஜைகளும் மேற்கொள்ளப்பட்டன. இந்த விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இன்று காலையில் தேரில் பெருமாள் எழுந்தருள் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். நெல்லை டவுனில் உள்ள கோவிலை சுற்றி 4 வீதிகளையும் இந்த தேர் என்பது வலம் வந்தது. அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷங்களை எழுப்பியவாறு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதில் திருநெல்வேலி மாநகராட்சி மட்டும் இல்லாமல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய தேரை வடம் பிடித்து இழுத்துக் கொண்டு வருகிறார்கள். மாலதி.
செல்வராஜ், இந்த நெல்லை டவுன் பகுதியில் நடைபெற்று வரும் தேரோட்ட திருவிழா குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.